வேணாம் வேணாம் வேணாம், எங்களுக்கு சீனாவே வேணாம். இப்படி தாங்க bangladesh பிரதமர் ஷேக் ஹசீனா வந்து எங்களுக்கு teesta river projectல சைனா வேணாம், இந்தியா தான் வேணும், நம்ம ரெண்டு நாடுகள் சேர்ந்து தான் இந்த ஒரு ப்ராஜெக்டை பண்ணணும்னு சொல்லி இந்தியா கிட்ட உதவி வந்து கேட்டிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், bangladesh பிரதமர் ஷேக் ஹசீனா வந்து இப்போ தான் சைனாக்கு ரீசெண்டாக விசிட் போயிட்டு வந்தாங்க. போயிட்டு வந்தவுடனே என்ன வந்து சொல்லியிருக்காங்கன்னா, india bangladesh இந்த ரெண்டு நாடுகளும் சேர்ந்து teesta river project வந்து பண்ணணும்னு சொல்லி நான் வந்து ஆசைப்படுறேன். இந்த ஒரு ப்ராஜெக்ட் வந்து ஒன் பில்லியன் டாலர் மதிப்பிலான ப்ராஜெக்ட்டு. இந்த ஒரு ப்ராஜெக்டை பண்ணுறதுக்கு எங்களுக்கு இந்தியா தான் வந்து ஹெல்ப் பண்ணணும். இப்போ இந்த ப்ராஜெக்டை பண்ணணும்னு சொன்னால் உடனே இதை பண்ணுறதுக்கு சீனா ரெடியாக வந்து இருக்காங்க. ஆல்ரெடி எங்களுக்கு வந்து அவங்க இந்த ப்ராஜெக்டை பண்ணுறதுக்காண்டி ஒன் பில்லியன் டாலர் கடன் தரோம் அப்படிலாம் வந்து சொல்லிட்டாங்க. இருந்தாலும் இந்த ஒரு ப்ராஜெக்டை பண்ணுறதுக்கு எங்களுக்கு வந்து சீனா கூட பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை, இந்தியா கூட இந்த ப்ராஜெக்ட் பண்ணாதான் வந்து நல்லா வந்து இருக்கும். ஏன்னா இந்தியா கூட தான் நாங்கள் வந்து இந்த டீஸ்டா ரிவரை வந்து ஷேர் பண்ணுறோம். இப்படி இருக்கும்போது இந்தியா கூட இந்த ப்ராஜெக்டை பண்ணாமல் சைனா கூட பண்ணால் நல்லா இருக்காது. அதனால் எப்படியாவது இந்த teesta river project வந்து பண்ணணும்னு சொல்லி ஷேக் ஹசீனா இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்கங்க. இதை வந்து கேட்கும்போது தான் நமக்கு வந்து ஆச்சரியமாக வந்திருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடிலாம் bangladesh வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த teesta river project பண்ணுறதுக்கு சைனா வந்து ரெடியாக இருக்காங்க, அதனால் அவங்க கூட தான் இந்த ப்ராஜெக்டை பண்ண போகிறோம் அப்படின்லாம் வந்து bangladesh ஊடகங்களில் நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. அதை வந்து கேட்டவுடனே நம்ம வந்து ஷாக் ஆனோம், என்னப்பா bangladesh வந்து சைனா கூட க்ளோஸாக போகிறாங்களான்னு சொல்லி. ஆனால் இப்போ வந்து ஷேக் ஹசீனா என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, இல்லைப்பா இந்த teesta river project பண்ணணும் அப்படின்னா அது நம்ம இந்தியா கூட தான் வந்து பண்ணணும், சைனாவை நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லி கரெக்டாக இந்த ஒரு விஷயத்தில் முடிவெடுத்திருக்காங்கங்க. இப்போ இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இப்போ இந்த teesta river project மட்டும் சைனா வந்து பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி ஸ்ரீலங்கா பாகிஸ்தான் எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சீனாவோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாச்சோ அதே மாதிரி bangladeshலேயே வந்து அதிகமாயிரும். இதே இந்தியா கூட வந்து பண்ணும்போது இந்தியா அந்த மாதிரி வந்து பண்ண மாட்டாங்க. இந்தியா bangladeshக்கு தேவையான ஹெல்ப்பே வந்து பண்ணுவாங்க, ப்ராஜெக்டே வந்து கரெக்டாக வந்து பண்ணுவாங்க. இதனால தான் ஷேக் ஹசீனா வந்து இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இவங்க முடிவு எடுத்ததை விட எடுத்த டைமிங் தாங்க எல்லாத்துக்கும் மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்கு. கரெக்டாக பாருங்க, சைனால இருந்து விசிட் முடிச்சுட்டு வந்தவுடனே இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. உண்மையிலே இது நம்ம இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவான நியூஸாக பார்க்கப்படுது. இப்போ இந்த ஒரு விஷயத்த சொன்னோடனே எல்லாருமே யோசிக்கலாம், அது என்ன teesta river project, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு வந்து கேட்கலாம். இந்த டீஸ்டா ரிவர்னால தான் நம்ம இந்தியாவுக்கும் bangladeshக்கும் பல வருஷமாக பஞ்சாயத்து வந்து போய்கிட்டு இருக்குங்க. இந்த teesta river வந்து எங்கேருந்து வருது அப்படின்னா, சிக்கிம்லேருந்து அழகாக வெஸ்ட் பெங்கால் வழியாக வந்து bangladeshக்கு வந்து போகுது. ஸோ இந்த ரிவரில் வர தண்ணியை ரெண்டு நாடுகளுமே வந்து ஷேர் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த ஒரு விஷயத்துல தான் bangladeshக்கு ஒரு மிகப்பெரிய மனஸ்தாபம் வந்து ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம நைன்டீன் எயிட்டி த்ரீல ஒரு அக்ரிமெண்ட் வந்து போட்டோம். இப்போ இந்த டீஸ்டா ரிவரில் வர தண்ணியை வந்து ரெண்டு நாடுகளுமே வந்து ஷேர் பண்ணிக்கணும், அந்த வகையில் நாங்கள் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறோம், நீங்கள் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறோம்னு சொல்லி பர்சன்டேஜ் வைஸ் இவ்வளோ ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லி நைன்டீன் எயிட்டி த்ரீல அக்ரிமெண்ட் வந்து போட்டாங்க.
ஆனால் அந்த ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு bangladesh வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பை வந்து பதிவு பண்ணாங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு தான் தண்ணி அதிகமாக எடுத்துக்கிறீங்க, எங்களுக்கு கம்மியாக தான் வந்து கொடுக்குறீங்க, ஃபிஃப்டி ஃபிஃப்டி ரெண்டு நாடுகளுமே வந்து தண்ணியை வந்து ஷேர் பண்ணிக்கலாம், இதுதான் கரெக்டாக வந்து இருக்கும்னு சொல்லி இது மாதிரி வந்து எதிர்ப்பை பதிவு பண்ணாங்க. சரி, இந்த ஒரு அக்ரிமெண்ட் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னோடனே அடுத்த வருஷமே நைன்டீன் எயிட்டி ஃபோரில் இன்னொரு அக்ரிமெண்ட், அதாவது bangladeshக்கு கொஞ்சம் தண்ணி அதிகம் வர மாதிரி பர்சன்டேஜை கொஞ்சம் சேர்த்து இவ்வளோ தூரம் நம்ம வந்து வாட்டரை வந்து ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லி இன்னொரு அக்ரிமெண்ட் வந்து போட்டாங்க. ஆனால் அந்த ஒரு விஷயத்துக்கும் bangladesh வந்து ஒத்து வரலங்க. இல்லை இல்லை பாதி பாதி நீங்கள் தண்ணி கொடுத்தாதான் இந்த ஒரு விஷயத்துக்கு நாங்கள் வந்து வருவோம், நீங்கள் உங்களுக்கு மட்டும் தண்ணி அதிகமாக எடுத்துக்கிறீங்கன்னு சொல்லி அந்த ஒரு விஷயத்துக்கும் எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு பிரச்சனைக்கு எப்படியாவது முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லி அப்போ பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் வந்து நினைச்சாருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவர் என்ன பிளான் பண்ணார்னா, எப்படியாவது இந்த ஒரு பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணிடலாம், நம்ம bangladeshக்கு போய் இந்த ஒரு விஷயத்தை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தாரு. அப்போ அந்த சமயத்துல இருந்து என்ன ஆச்சுன்னா, bangladesh கூட பார்டர் ஷேர் பண்ற அஞ்சு ஸ்டேட்ஸோட சிஎம்ஸையும் வந்து கூப்பிட்டுருந்தாங்க. சரி, அந்த ஒரு மீட்டிங்ல வந்து இந்த பிரச்சனையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சிருந்தாங்க. ஆனா அந்த சமயத்துல வெஸ்ட் பெங்காலோட சிஎம் ஆன மம்தா பானர்ஜி என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை இல்லை இந்த ஒரு பேச்சுவார்த்தைக்கெல்லாம் நான் வந்து வரமாட்டேன், இதுக்கு முன்னாடி அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த அக்ரிமெண்ட் படி தான் வந்து வாட்டரை வந்து ஷேர் பண்ணிக்கணும், புதுசாலாம் வந்து அக்ரிமெண்ட் வந்து போடக்கூடாது, இந்த ஒரு விஷயத்துக்கு நான் ஒத்து வர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால அப்பவும் இந்த பிரச்சனையை வந்து சரி பண்ண வந்து முடியலைங்க. அதுக்கப்புறம் தான் இந்தியாவும் bangladeshும் என்ன பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா, இந்த teesta river project வந்து பண்ணணும், இந்த டீஸ்டா ரிவரை வந்து மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாடுகளுமே சேர்ந்து ப்ராஜெக்ட் பண்றதுக்கு வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ரொம்ப நாள் அப்படியே இந்த விஷயம் வந்து போயிடுச்சு, இந்த ப்ராஜெக்டை வந்து பண்ணவே வந்து முடியல. அப்போ இடையில சீனா உள்ள புகுந்து என்ன பண்ணாங்கன்னா, கொரோனா காலகட்டத்தில் உங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் தானே வந்து பண்ணணும், நாங்கள் இருக்கோம், உங்களுக்கு எவ்வளோ கடன் வேணும் சொல்லுங்க, நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்லி bangladeshஐ வந்து அப்படியே நைஸாக பேசி வந்து அவங்கள வந்து மயக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு விஷயத்தை கேட்டு bangladeshும் அப்போ என்ன சொன்னாங்கன்னா, சரி ஓகே நாங்கள் வந்து உங்க கூட teesta river project வந்து சைன் பண்ணுறோம், ரெண்டு நாடுகளும் சேர்ந்து பண்ணலாம்னு சொல்லி சைனா பக்கம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியல, அவங்களால இந்த ப்ராஜெக்டை வந்து பண்ண முடியல. ஆனால் இப்போ வந்து bangladesh சைனாவோட சுயரூபத்தை கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிட்டாங்க. இதனால தான் இப்போ bangladesh வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, teesta river project பண்ணணும் அப்படின்னா அது இந்தியா கூட பண்ணாதான் வந்து சரியாக இருக்கும், ஏன்னா ரெண்டு நாடுகளும் தான் இந்த ஒரு வாட்டரை வந்து ஷேர் பண்ணுறோம், அதனால நான் இந்தியா கூட தான் பண்ண விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் உண்மையிலே இந்த விஷயத்தில் bangladesh பிரதமர் ஷேக் ஹசீனா எடுத்த முடிவு வந்து கரெக்டுங்க. இப்போ teesta river ப்ராஜெக்டை வந்து india bangladesh ரெண்டு நாடுகள் பண்ணுறதான் கரெக்டாக வந்து இருக்கும். ஏன்னா ரெண்டு நாடுகளுக்கு தான் இந்த ப்ராஜெக்டில் வந்து சம்மந்தம் வந்து இருக்குது. சம்மந்தமே இல்லாத சீனா வந்து இந்த teesta river ப்ராஜெக்டை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க, கடன் கொடுக்க ரெடியாக இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஒரு விஷயத்தில் ஏதோ உள்கூத்து இருக்குது அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதே மாதிரி தான் சீனா வந்து ஸ்ரீலங்காவில் போய் நாங்கள் வந்து உங்களுக்கு ஹம்பன் தோட்டா போட்டு டெவலப் பண்ணி தரோம், அந்த போர்ட்டை டெவலப் பண்ணி தரோம், இந்த போர்ட்டை டெவலப் பண்ணி தரோம்னு சொல்லி ஸ்ரீலங்காவில் என்ன மாதிரி ஒரு விஷயத்தை சீனா பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். அந்த அளவுக்கு ஸ்ரீலங்காவில் வந்து சைனாவோட இன்ஃப்ளூயன்ஸை வந்து அதிகப்படுத்திட்டாங்க. இப்போ இதே மாதிரி டீஸ்டா ரிவர் ப்ராஜெக்டையும் சைனா கிட்ட போய் bangladesh கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், bangladeshோட நிலைமை ரொம்ப மோசமாக வந்து போயிருக்கும். அதுக்கப்புறம் சைனா வந்து bangladeshோட இடத்த கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்டையை போட்டு ரொம்ப அப்படியே bangladeshஐ வந்து அடிமைப்படுத்த ஆரம்பிச்சிருப்பாங்க. இது இந்தியாவுக்கும் ஆபத்தாக போய் அமைஞ்சிருக்கும். ஏன்னா bangladesh வந்து நம்மளோட அண்டை நாடாக வந்து இருக்கிறனால நம்மளை வந்து ஈஸியாக அங்கேருந்தே வந்து கண்காணிப்பாங்க. ஏன்னா இலங்கையிலே அதே மாதிரி ஒரு விஷயம் தான் நடந்துகிட்டு இருக்கு. வருஷம் வருஷம் அப்பப்போ ஸ்பைஸ் இப்போ கொண்டு வந்து நிறுத்துறது, இந்தியாவை கண்காணிக்கிறது, இது மாதிரி வேலையை தான் சைனா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ண விடாம bangladesh வந்து நம்ம கூட teesta river ப்ராஜெக்டை சைன் பண்றாங்க அப்படின்னா இது உண்மையிலே நல்ல விஷயம் தாங்க. இந்த ஒரு ப்ராஜெக்டை கிடப்பில் போடாம அடுத்தடுத்த நடவடிக்கையை வந்து எடுத்து கூடிய சீக்கிரம் இந்த ப்ராஜெக்டை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அப்போனா தான் சைனாவோட மூக்கை வந்து வேகமாக உடைக்க முடியும். ஆனால் உண்மையிலே இந்த விஷயத்துல bangladesh பிரதமரான ஷேக் ஹசீனா வந்து சைனாவுக்கு போய் அதிருப்தியோட வந்திருக்காங்க அப்படின்ற மட்டும் தெளிவாக வந்து புரியுதுங்க. ஏன்னா நேற்று வரைக்கும் நம்ம டவுட்ஃபுல்லாக வந்து சொல்லிட்டு இருந்தோம், bangladesh வந்து சைனா கிட்ட அஞ்சு பில்லியன் டாலர் கடன் கேட்டிருந்தாங்க. இந்த ஒரு கடனை கொடுக்கல அப்படின்னோடனே தான் இந்த ஒரு விசிட்டை கம்ப்ளீட் பண்ணாமல் மூணாவது நாளே கிளம்பி வந்துட்டாங்க. இதுக்கு என்ன காரணமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பேசிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ ஷேக் ஹசீனா சைனாவை இந்த மாதிரி எடுத்தறிஞ்சு பேசும்போதே நமக்கு தெரியுது, கண்டிப்பாக அந்த ஒரு விசிட்டில் என்னமோ நடந்திருக்கு, ஷேக் ஹசீனா வந்து அப்செட் ஆகி தான் திரும்ப bangladeshக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி இப்போ க்ளீனாக உறுதியாயிருச்சுங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இனி இந்தியா bangladeshோட உறவுகள் வந்து அடுத்து எந்த கட்டத்தில் வந்து போகுது அப்படின்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.